மனித புதைகுழி அகழ்வுக்கான நிதி விடயத்தில் எந்தவித சிக்கல்களும் இல்லை: ஹர்ஷன நாணயக்கார. இந்திய பெருங்கடல் சவால்களுக்கு இலங்கை பாகிஸ்தான் கூட்டணி. நெருக்கடிக்கு பின் இலங்கை பொருளாதாரத்தில் நம்பிக்கை மீள்கிறது: IMF அறிவிப்பு. 2018க்கு பின்னர் மீண்டும் அமெரிக்க அரச பணிகள் முடக்கம். அமெரிக்க அரசியல் நெருக்கடி தீவிரம். மத்திய பிலிப்பைன்ஸில் நில அதிர்வு, உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை உயர்வு. கை குலுக்க வேண்டாம் என்று இந்திய வீராங்கனைகளுக்கு BCCI அறிவுறுத்தல். வடக்கு கிழக்கு பகுதிகளில் மனித புதைகுழிகள் என சந்தேகப்படும் இடங்களில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு போதுமான நிதி தமது அமைச்சிடம் இருப்பதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். மனித புதைகுழிகளுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் ஊடகங்களுக்கு வழங்கிய செவியிலேயே அவர் இதனை தெரிவித்தார். அதன்படி குருக்கள் மடம் மனித புதைகுழிக்கான நிதி முழுமையாக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறினார். அத்தோடு யாழ்ப்பாணம் செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் அலுவலக மட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். உரிய நடைமுறைகளை விரைவில் பூர்ணப்படுத்தி தேவையான நிதியை வழங்க நீதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதற்கமைய மனித புதைகுழிகளை அகழ்வுக்கான நிதி விடயத்தில் எந்தவித சிக்கல்களும் இல்லை என்றும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய பெருங்கடல் பிராந்தியம் எதிர்கொள்ளும் சிக்கலான சவால்களுக்கு கூட்டு தீர்வுகளை கண்டறிய இலங்கையோடு இணைந்து பணியாற்றியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. காலி உரையாடல் 2025க்காக இலங்கைக்கு பயணம் செய்திருந்த பாகிஸ்தான் கடற்படையின் மூத்த பிரதிநிதிகள் குழு இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் கடற்படையின் கடலோர பிராந்திய தளபதி ரியல் அட்மிரல் பைசல் அமீன் தலைமையிலான குழுவினர் இலங்கை வந்துள்ளார்கள். இந்நிலையில் கொழும்பு மாநாட்டில் பாகிஸ்தான் கடற்படை பங்கேற்பது இஸ்லாமாபாத் மற்றும் கொழும்புக்கு இடையான நீண்டகால பாதுகாப்பு கூட்டாண்மையை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இலங்கையின் விரிவான பொருளாதார சீர்திருத்த திட்டம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டுவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நெருக்கடிக்கு பின்னரான வலுவான மீட்சியையும் மேம்பட்ட நிதி ஆரோக்கியத்தை குறிக்கின்றது என்று சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் ஐந்தாவது மதிப்பாய்வை சர்வதேச நாணய நிதிய குழு தற்போது நடத்தி வருகின்றது. முன்னதாக 2025 ஜூலை 1ஆம் தேதியன்று சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு தமது நான்காவது மதிப்பாய்வை முடித்த நிலையில் இலங்கைக்கு $350 மில்லியன் கிடைத்தன. இதன் அடிப்படையில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் நிதியுதவியாக 1.74 பில்லியன் வழங்கியுள்ளது. சர்வதேச நாணய நிதிய கணிப்பின்படி இலங்கைக்கான பொருளாதாரம் நம்பிக்கைக்குரியதாக மாற்றமடைந்துள்ளது. பணவீக்கமும் தணிந்துள்ளது. அத்தோடு அரச வருமானமும் கணிசமாக மேம்பட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஜூலி கோஷாக் கூறியுள்ளார். அமெரிக்க அரசாங்கம் அத்தியாவசியமற்ற சேவைகளை இடைநிறுத்தியுள்ள நிலையில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் பரஸ்பரம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன.
முன்னதாக அமெரிக்க செனட்டில் குறைநிரப்பு நிதி சட்டமூலத்தை நிறைவேற்ற முடியாமல் அமெரிக்காவின் நிதி ஓட்டத்தில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் வேதனமின்றி விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளார்கள். அத்தோடு அரசு சேவைகள் பல இடைநிறுத்தப்பட்டுள்ளன. கடந்த 2018ஆம் ஆண்டுக்கு பின்னர் அமெரிக்க அரசு பணிகள் மீண்டும் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்று முக்கிய சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து ஆளும் குடியரசுக் கட்சியும் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியும் பரஸ்பரம் ஒரு தரப்பின் மீது ஒரு தரப்பு குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த நிலையில் தற்போதைய நிலைமை தொடர்பில் கருத்துரைத்துள்ள துணை ஜனாதிபதி JD வான்ஸ், சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருப்பவர்களுக்கு சுகாதார பாதுகாப்பை நீடிக்க ஜனநாயக கட்சியினர் முயன்றதன் விளைவாக நிதி பற்றாக்குறை ஏற்பட்டு அரசு நிர்வாகம் முடங்கியுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார். அதே நேரம் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நல்லெண்ணத்தோடு செயற்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட நில அதிர்வில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 72ஆக உயர்ந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். அத்தோடு தேடுதல் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் 6.9 ரிக்டர் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டதால் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. நில அதிர்வினால் சுமார் 294 பேர் காயமடைந்துள்ளதோடு 20,000 பேர் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் கூறுகின்றார்கள். 13வது மகளிர் உலகக்கிண்ண போட்டியை ஆசிய நாடுகளான இந்தியாவும் இலங்கையும் இணைந்து நடத்துகின்றன. இந்த கிரிக்கெட் விழா நேற்று முன்தினம் தொடங்கி நவம்பர் 2ஆம் தேதி வரை கவுகாந்தி, இந்தூர், விசாகப்பட்டினம், நவி மும்பை மற்றும் இலங்கையின் கொழும்பு ஆகிய நகரங்களில் நடக்கின்றன. பாகிஸ்தான் அணி இந்தியாவுக்கு வராது என்பதால் அந்த அணிக்குரிய அனைத்து ஆட்டங்களும் இலங்கை மண்ணில் ஆடும் வகையில் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஒருவேளை பாகிஸ்தான் அணி இறுதிப் போட்டியை எட்டினால் இறுதியாட்டம் கொழும்பில் நடக்கும். இல்லாத பட்சத்தில் நவி மும்பையில் அரங்கேறும் என்றும் 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவுக்கு உலகக்கிண்ண போட்டி திரும்பியிருக்கின்றது. இதில் இலங்கை, இந்தியா, நடப்பு சாம்பியனான ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஆகிய 8 அணிகள் பங்கேற்கின்றன. ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளோடு தலா ஒரு முறை மோதும். லீக் சுற்று முடிவில் டாப் 4 இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெறும். எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை கொழும்பில் இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டியில் இந்திய மகளிர் அணி பாகிஸ்தான் அணி வீராங்கனைகளோடு கைகுலுக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் மகளிர் உலகக்கிண்ண தொடரில் பாகிஸ்தான் வீராங்கனைகளோடு கைகுலுக்க வேண்டாம் என்று இந்திய வீராங்கனைகளுக்கு BCCI அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கிரிக்கெட்டின் அனைத்து விதிமுறைகள் இந்த போட்டியின் போது முழுமையாக பின்பற்றப்படும் என்றும் கைகுலுக்குதல் அல்லது வீராங்கனைகள் சகஜமாக பேசிக்கொள்வது போன்ற விடயங்களுக்கு எந்த உத்தரவாதமும் அளிக்க முடியாது என்று BCCI செயலாளர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக 2025 ஆசிய கிண்ண தொடரில் பாகிஸ்தானுடனான போட்டிகளின் போது இந்திய ஆண்கள் கிரிக்கெட் அணி கைகுலுக்கும் வழக்கத்தை தவிர்த்தது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.